ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் chutney பண்ணுறதுக்கு நான் ஒரு பீர்க்கங்காய் எடுத்து நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தக்காளி, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கணும். கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு ஆயில் காஞ்ச விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கடுகும் கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடணும். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் பூண்டையும் போட்டுடலாம். இது ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கணும். பாருங்கள், நான் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸில் இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பருப்பாமத்தி எடுத்து நல்லா கடைஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் chutney ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாதத்து கூட, சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.